இருக்குது. என்னடா அது வெயிலில் நின்று வின்டருன்றன்னு பார்க்க ஜூன் ஜூலை குளிர் தாங்கவே முடியல. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு சாட்டர்டே. ஸோ வாங்க என் கூட வந்து நீங்களும் இன்றைக்கி டிஜிட்டலாக நமக்கு கிடைக்கிற ஒரே ஒரு நாள் ஃப்ரீ நாள் வந்து இந்த சாட்டர்டே தான். இனிய காலை வணக்கம் மக்களே, எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன். வின்டர் வந்து பயங்கரமாக இருக்குது. என்னடா அது வெயிலில் நின்று வின்டருன்றன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இங்கே வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதம்லாம் வந்து பீக் வின்டரு. இப்போ தான் ஒரு ஒன்றரை மாதம் இந்தியாவில் இருந்துட்டு இங்கே வந்தேன். ஸோ பயங்கரமான குளிர் தாங்கவே முடியல. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காஸ்டியூம்ஸு காலில் பார்த்திங்களா எவ்வளோ பெரிய சாக்ஸ் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு சாட்டர்டே. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி கிரிக்கெட் மேட்ச் இருக்குது. ஸோ அதில் லாட் ஆஃப் ஃபன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க என் கூட வந்து நீங்களும் இன்றைக்கி டிஜிட்டலாக பயணம் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ நமக்கு கிடைக்கிற ஒரே ஒரு நாள் ஃப்ரீ நாள் வந்து இந்த சாட்டர்டே தான். சண்டே கூட எதனா ஒரு வேலை ஆக்குப்பையில் இருப்பேன். ஸோ வாங்க என் கூட வந்து நீங்களும் வந்து டிஜிட்டலாக பயணம் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். சரி, டைம் ஆகிடுச்சுப்பா, கிரிக்கெட்டுக்கு போவோமா ரெடி ஆகி, இல்லைன்னா எங்கள் கேப்டன் வந்து கத்துவார். வாங்க மக்களே போவோம். ரொம்ப நாள் கழித்து வந்து கிளம்புறோம். இப்போ இன்றைக்கி போகிற மேட்ச் வந்து ஒரு ஒன் ஹவர் டிஸ்டன்ஸுங்க அந்த பிளேஸு. ஸோ பத்தரை மணிக்கெலாம் போனோம், மணி ஆல்ரெடி ஒன்பது ஆகிடுச்சு. இந்த ஒரு ரெண்டு பேரை பிக் பண்ணிவிட்டு போக வேண்டியது தான். வாங்க என் கூட நீங்களும் சூப்பராக ரோட் ட்ரைவ் என்ஜாய் பண்ணுங்கள். அன்டில் கிரிக்கெட் மேட்சை பார்க்குற வரைக்கும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு ஆடுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மேட்ச் இன்றைக்கி. ஓகே மக்களே வாங்க போமா. போகிறதுக்குன்னா ஒரு சூடாக ஒரு டீயை வாங்கின்னு போகலான்னு வந்திருக்கேன். வாங்க அப்படியே மதியத்துக்கும் ஃபுட்டு எதுவும் ஏற்பாடு பண்ணல, இன்றைக்கி சாண்ட்விச் தான்.
என்ன கார்த்தி வேணுமா உங்களுக்கு?
இல்லைங்க, ப்ரோட்டீன் ஷேக்லாம் வேணாம்.
வேணாமா?
இந்த ஊரில் இருக்க ஒரு நல்ல விஷயமே, இங்கே இருக்கிற பெட்ரோல் பேங்க்லலாம் வந்து நல்ல ஒரு காஃபி டீல்ஸு, அப்புறம் வித் பிரேக்ஃபாஸ்ட்டோட டீல்ஸ் எல்லாமே வந்து மார்னிங் டைமில் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் யாராவது சிட்னியில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த பெட்ரோல் பேங்க்கில்.
காலையில் என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்காருன்னு கேளுங்க. மேட்ச்சுக்கு வரதுக்கு முன்னே
காலையில் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணுவோம், வார்ம் அப் வார்ம் அப் பண்ணிவிட்டு யோகா ஸ்ட்ரெச்சஸ்லாம் போட்டுட்டு ஒரு கிரவுண்டை ஒரு ரெண்டு ரவுண்ட் சுற்றிட்டு ஃபுல் ஃப்ளெஜாக மேட்ச் விளாட வந்திருக்கோம்.
அவர் தான் வந்திருக்காரு, வந்திருக்கலாம் இல்லை, அவர் தான் எல்லாமே பண்ணிட்டு வந்துருக்காரு. யார் தெரியுங்களா? இவர் தான் பிரகாஷ், பிரகாஷ் பாண்டியன். இவர் வந்து கிஷோர். ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறோன்றதை பார்ப்போம் வாங்க.
பார்க்கலாம்.
மதியத்துக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. காலையில் மதியம் விளையாடுறோமோ இல்லையோ, நாங்கள் வாங்கிடுறோம்லாம் நினைக்காதீங்க, ஆனால் நாங்கள் விளையாடுறோம். ஆமாம்.
Coffee with Karthik.
O
Hello மக்களே, பாருங்க கிஷோர் ஒரு ஃபோர் அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்து பாலை பீட்டன் பண்ணிட்டாரு. இங்கே நம்ம ஆள் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தது எல்லா ஷாட்டும் அடிபட்டிருக்காரு. இப்போதைக்கு ஏரில் அடிபட்டிருக்காரு. அங்கே போய் மேட்சில் அடிக்கிறேன்னு வெறியோடு இருக்காரு. ஏன்னா லோயர் அண்ட் ஆர்டரில் இறங்கி ரெண்டு மேட்ச்சு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அடிச்சிருக்காரு, மூணு மேட்ச்சு.
இந்த மூணு மேட்ச்
ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான
கண்டெண்டர். ஓ,
ஓ ஒரு நோ பால் போட்டான், அது ஃபோர் போயிருச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு அஞ்சு ரன்கள் ஐந்து ரன்கள் நம்மளுக்கு வந்து விட்டன.
நம்மளுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை.
அதனால் ஒரு நோ பாலு, ஒரு free hit.
Free hit வராது.
ஃப்ரீ ஹிட் வராது. ஓகே, ஃப்ரீ ஹிட் வராது. பாருங்க நம்ம சோசியல் மீடியா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க.
Social media head.
பார்த்தீங்களாங்க, ஸ்கோர் போட விட்டுருக்காங்க. கிரிக்கெட் ஆடெல்லாம் கூப்பிட்டு வரல இவங்க, ஸ்கோர் போட தான் கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
இத்தனை நேரம் இத்தனை நேரம் இந்த கையில் பிடிச்ச கேமரா பிடிச்சி பிடிச்சிருந்துட்டு ஸ்கோர் சொன்னால், ஆனால் இன்னொன்றுங்க ஜாலியாக இருக்கிறாருங்க. விக்கெட் மூணு போயிடுதா, எப்படி நம்மளுக்கு பேட்டிங் உண்டு ரெடியாக இருக்கிறார். அண்ணன் எப்போ காலியாவா தென்னை எப்போ காலியான்னு ரெடியாக உட்காந்துருக்கு. அதே பண்ணுங்க.
டூ not one run அடிச்சிருக்கோம். நான் எவ்வளோ அடிச்சேன்னு கேட்காதீங்க, ஆறு ரன் தான் அடித்தேன். ஸோ ஃபிஃப்டி அடிச்சவர் இட்லி சாப்பிட்டுக்கிறாரு பார்த்தீங்களா, இவர் தான் ஃபிஃப்டி. மணி வந்து மணி வந்து இன்னும் ஸ்கோரிங் பண்ணிகிட்டே இருக்காரு. மொத்தம் எத்தனை ஸ்கோரிங் பாருங்கள், நாலு ஸ்கோரிங் இந்த மேட்சுக்கு. ஒன்று ரெண்டு மூணு டிஜிட்டல் ஸ்கோரிங்கு, கிட்டத்தட்ட நாலு ஸ்கோரிங் பண்ணுங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு. டூ not ஒன்று அடிச்சிருக்கோம். சூப்பராக போச்சு. இன்னும் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபார்ட்டி நைன் ரன் வச்சிருக்காரு.
டீமோட
கேப்டன் பாருங்க திட்டினே இருக்கிறாரு, ரன்னிங் ஒழுங்காக ஓட மாட்டீங்க, ரன் அடிக்க மாட்டீங்கன்னு சொல்லி திட்டினே இருக்கிறாரு.
இடையில வந்து யாரு விஷயம் கிஷோரும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணாங்க, மணி ஜாயின் பண்ணாரு.
ஃபைனலாக மேட்ச் முடிஞ்சிச்சுங்க, நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஸோ சூப்பரான மேட்ச்சு, நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஒன் ஃபிஃப்டி அபவ் ஸ்கோர் பண்ணாங்க. அவங்களால வந்து பீட் பண்ண முடியல, நாங்கள் ஜெயிச்சிட்டோம். நல்லா இருந்தது மேட்ச்சு. ஸோ இப்படி தாங்க சாட்டர்டே சண்டேயில் போகுது, என்ன பண்ணுறது. ஸோ சம்டைம்ஸ் சாட்டர்டேஸில் இந்த மாதிரி கிரிக்கெட்டில் ஆக்குபை ஆகிடும். சண்டேஸில் மறுபடியும் ஒர்க்கு, வேறு எதனா பர்சனல் ஒர்க்ஸ் அந்த மாதிரி எதனா பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதாங்க நம்ம வீக்கெண்டு விலாகு. ஸோ உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்தா ஏம்மா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. நான் இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆஸ்திரேலியா வீசாஸ் இந்த ப்ராசஸ் பற்றிலாம் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பாய் பாய் மக்களே, இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.